Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, அடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, உங்களுக்குள்ளாடி என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன மெசேஜை கொடுக்க போகிறாங்க, அதை பற்றின ரீடிங் தான் இது. இது ஒரு டைம்லெஸ் ரீடிங். எப்போ இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுதோ அப்போ நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, இந்த பிரபஞ்சம் அந்த மெசேஜ் எப்படி உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஒர்க் ரிலேட்டடாக உங்களுக்கு பணம் வராமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது நீங்கள் வேலை செஞ்சுருப்பீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அந்த பணம் வந்து உங்களுக்கு உடனே கிடைச்சிருக்காது, அவங்க டிலே பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ யாராவது உங்களுக்கு வாங்கின காசு திரும்ப கொடுக்கறதுக்கு டிலே பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் சரி, அவங்க திரும்ப அந்த காசை வந்து கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையும். நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குறீங்க, புதுசாக வந்து ஒரு வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான சேவிங் வந்து நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது பணத்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் ஒவ்வொரு காசையுமே வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறதுலையும் யோசித்து தான் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஏன்னா நிறைய அனுபவங்கள் நீங்கள் அதனால் பட்டிருப்பீங்க. அதனால் ஒரு ரூபா கூட உங்களுக்கு பெருசாக தான் தெரியும். உங்கள் மைண்டு ஃபுல்லாகவே இனி எப்படி இருக்கும் அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பண தேவைகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு வேலையுமே வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் வந்து பயங்கரமாக பண்ணுவீங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற பணம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சாலும் அந்த பணத்தை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி செலவு பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருந்திருப்பீங்க. இதுக்கப்புறமா நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னா காசை வந்து செலவு பண்ணுறதுல யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நபராக நீங்கள் வருவீங்க. சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அடி கொடுத்துருக்கும். அதாவது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை பிற விஷயங்களாக இருக்கலாம். நல்லா பேசிகிட்டு இருந்த நபர் எல்லாமே வந்து உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு முக்கியத்துவமும் கொடுத்துருப்ப மாட்டாங்க. இந்த சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா திரும்ப அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த நபர் திரும்ப உங்ககிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மாயை மாதிரி உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்க ஈஸியாக கவுந்துடக்கூடாது. அந்த நபர் எதுக்காக வந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்க தேவைகளுக்காக வந்து பேசுவாங்க. அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீங்களும் அதை நம்பிட்டு இன்னும் வந்து திரும்ப பழைய மாதிரியே டீப்பாக அவங்கள லவ் பண்ணுவீங்க, இல்லை டீப்பாக அவங்க கூட கான்வர்சேஷன் பண்ண போவீங்க. உங்களுக்கு அந்த உலகம் வந்து ரியல் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் அது ஒரு மாயை மாதிரி. அந்த நபர் வந்து உங்ககிட்ட பழகுறது உண்மையான அன்புக்காக தான் பழகுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க.
ஆனால் அந்த நபர் வந்து உங்ககிட்ட தேவைக்காக தான் வந்து பழகுவாங்க. ஆனால் உங்களுடைய கற்பனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது ட்ரூவாக காமிக்கும். இதில் நீங்கள் செயல்பட வேண்டியதை பார்த்து கவனமாக நீங்கள் செயல்படணும். ஏன்னா திரும்ப அந்த நபர் வந்து உங்களை ஹர்ட் பண்ணிடுவாங்க. அந்த நபர்கிட்ட பேசுகிறப்போ நீங்கள் அந்த நபர்கிட்ட அட்டாச் ஆகவே கூடாது. பார்த்து நிதானமாக அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேசுங்க. நீங்கள் ஓவராக திரும்ப அவங்களுக்கு அடிக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா திரும்ப நீங்கள் தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த நபர் வந்து உங்ககிட்ட நல்லா வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதையுமே யோசிக்காமல் இறங்கி அவங்களுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவீங்க. அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் நீங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அவங்க மேலே இருக்கக்கூடிய காதல் வந்து ரொம்ப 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 தூய்மையாகவும் உண்மையாகவும் இருக்குது. ஆனால் அது என்ன ஆகும் அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கமிட் ஆக போகிறீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை அந்த நபரை பற்றி நல்லா விசாரிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, அங்கே காசு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் அவங்கள பற்றி விசாரிங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அந்த பர்சன் வந்து உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. உங்ககிட்ட என்னத்தான் எல்லா விஷயமும் உங்ககிட்ட இருந்தாலுமே ஏதோ ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் வந்து ஃபுல்ஃபில் பண்ணாத மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஏதோ ஒரு அன்பு மிஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்குள்ளாடி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இருக்கிறத விட்டுட்டு எதுவுமே உங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. அதாவது வேறு யாராச்சும் உங்ககிட்ட ரொம்ப நல்லா வந்து பேசுகிறாங்க, இல்லை உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், உங்ககிட்ட ரொம்ப கனெக்ட் ஆகுறாங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக வந்து அவங்கக்கிட்ட கனெக்ட் ஆக மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் நிறைய அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் படுறப்ப இன்னொருத்தங்க கிட்ட அட்டாச் ஆகுறதுக்கு நீங்கள் பயப்படுவீங்க. இதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி விலகி போவீங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு அடுத்து இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களை நீங்கள் கேர் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சில அடிகள் உங்களுக்கு மேலும் மேலும் விழுறப்போ அந்த அடி விழுந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் திருந்த ஆரம்பிப்பீங்க. அதாவது யோசிக்க ஆரம்பிப்பீங்க. எனக்கு என்ன வேணுமோ அதுதான் நான் பண்ணுவேன், நான் நினைக்கிறத மட்டும்தான் நான் செய்வேன், மற்றவங்களுக்காக நான் எதுவும் செய்ய மாட்டேன். இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வர ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி நீங்கள் வர வர என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் உங்களை அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாக மாறுவீங்க. அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சில அடிகள் வந்து இனி உங்களுக்கு விழும் அடுத்து, அதில் இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் உங்களை வந்து கொஞ்சம் கேர் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் புதிய பர்சன் வந்தாலும் சரி, இல்லை விரும்பக்கூடிய திரும்ப அந்த நபர் வந்தாலும் சரி, நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறப்ப பார்த்து பேசுங்க. ஏன்னா திரும்ப நீங்கள் ஹர்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஹர்ட் ஆக மாட்டீங்க.
நீங்கள் உங்களை மறந்துடுவீங்க. திரும்பவும் அதே பாசம் காதலை பொங்கி போய் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் இங்கே ஒரு மிஸ்டேக்காக இருக்குது. ஏன்னா உங்களை மீறி அந்த காதல் உங்களுக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். அதனால் பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. இது ஒரு டைம்லெஸ் ரீடிங். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் வேணும்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.